கொடைக்கானலில் அரசு அதிகாரிகளின் துணையுடன் தொடர்ந்து மக்களை ஏமாற்றி வரும் திமுக பெண் கவுன்சிலர் போலியான ஆவணங்களை தயாரித்து தேர்தலில் வெற்றி பெற்றது தவறு என்றும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன் என கதறும் ஆடியோ வைரல். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் இருபத்தி நான்கு வார்டுகள் உள்ளது. இங்கு இருபதாவது வார்டில் வசிக்கும் ரத்தனம் என்பவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பரிமளா என்பவரை காதல் திருமணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற நகர்மன்ற தேர்தலில் இருபதாவது வார்டு எஸ்சிக்கு ஒதுக்கப்பட்டது. திமுக சார்பில் பரிமளா போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இந்த நிலையில் பரிமளா என்பவர் சாதி சான்றிதழை தனது கணவரின் எஸ்சி சான்றிதழை வைத்துத்தான் எஸ்சி என போலியாக சான்றிதழை தயாரித்து அதனை தேர்தல் அதிகாரிகளிடம் வழங்கி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளார். இது குறித்து பகுதியினர் கண்டறிந்து ஆவணங்களை கைப்பற்றி சரிபார்க்கும் போது அவர் போலியாக ஆவணங்களை தயார் செய்து உள்ளது உறுதியாகிறது. இது குறித்து மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் ஆகியோரிடம் கேட்கும் போது ரத்தனம் என்பவரின் சாதி சான்றிதழ் வைத்து அவரின் மகள் சங்கீதாவுக்கு மட்டுமே சாதி சான்றிதழை வழங்கியதாக கூறியுள்ளனர். ஆனால் இதனை மாற்றி காசினால் பரிமளம் என்ற பெயரை பரிமளா என்று கெஜெட்டில் மாற்றி போலியாக ஆவணங்களை தயாரித்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து பரிமளாவின் தொலைபேசியில் அப்பகுதியை சேர்ந்த நபர் தொடர்பு கொண்டு கேட்டபோது அவர் தான் செய்தது தவறு, தங்களின் காலில் கூட விழுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என கதறி அழுகும் ஆடியோ தற்போது வைரலாகி வரும் நிலையில் போலியாக ஆவணங்களை தயாரித்து கொடுத்த பரிமளா மற்றும் அதற்கு துணையாக இருந்த அரசு துறை அதிகாரிகள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவரை பதவி நீக்கம் செய்து கைது செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தர மாட்டாங்க. முப்பது வயசு ஆயிடுச்சுண்ணா, ப்ளீஸ்ண்ணா உங்க காலை தொட்டு கும்பிட்டு கேட்கறேன். அந்த ஒரு காரியத்தை கல்யாணம் முடிஞ்ச பிறகு கூட எனக்கு வாழ் போட்டு விட்டுங்கண்ணா.
ஏக்கா நாங்கள் நாங்கள் வந்து இது வந்து இப்போ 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 நீங்கள்
நான் யார்கிட்ட வேணா வந்து மன்னிப்பு கேட்கறேன்னா அண்ணா தயவுசெய்து கால் விழுந்து கேட்கறேன். நான் யார்கிட்ட வேணாலும் வந்து மன்னிப்பு கேட்கறேன்னா, ஆனால் தயவுசெய்து என் புள்ள கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஒரு காரியத்தை மட்டும் பண்ணிடாதீங்கண்ணே, ப்ளீஸ்ண்ணா ப்ளீஸ்ண்ணா. ஏன்னா மகனுக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன்னா தயவுசெய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்கறேன், உங்க காலை தொட்டு கும்பிட்டு கேட்கறேன்.
இது தப்பு இல்லையாக்கா? அதாவது அடுத்த ஏக்கா அடுத்த மக்களை ஏமாற்றி உங்கள் ஏக்கா ஓ ஏக்கா உங்கள் சுய லாபத்துக்காக வேண்டி உங்கள் மக சர்டிஃபிகேட்டை வச்சு இதெல்லாம் வாங்குறது தப்பு இல்லையாக்கா?
எனக்கு அண்ணனோ தம்பியோ யாரும் எனக்கு தெரியாது. உங்களை நான் நேரில் கூட நான் பார்த்தது இல்லை. இங்கே பாருங்க, சரி இந்த ஃபோன் நம்பர் உங்களுக்கு யார் கொடுத்தா? என்ன சுய லாபத்துக்காக இல்லைன்னு ஏனே தயவு செய்து நான் சொல்றேன், என் பிள்ளை இதோ நான் யாரையும் மாற்றி நிற்கல. எனக்கு ஒரு இது கொடுத்தாங்க, நான் வச்சு நின்றுருக்கேன், அவ்வளோதான்.
ஏக்கா ஓ ஏக்கா அன்னைக்கு வந்து அன்னைக்கு உள்ள லெவலில் வந்து அந்த சர்டிஃபிகேட்டு படி எழுபத்தி மூணு முப்பது ஜீரோ ஆறு படி உங்கள் மகளுக்கு தான் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
நான் வேற ஒன்றும் இல்லை. ம்
இது வரைக்கும் வந்து நாங்கள் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னு சொல்லி இப்போ தகவல் உரிமை சட்டத்துல இருந்து கொடுக்குறாங்க. இது வந்து இப்போ ராஜான்னு சொல்லி நீங்கள் யாரோ சொல்கிறீங்க, அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இது தப்பு இல்லையாக்கா?
சரி தப்பு பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சுக்கோங்கண்ணே.
இது
நான் அவ்வளோதானே, நான் எனக்கு கால் விழுந்து கேட்கிறேனே.
இல்லை அப்படி சொல்ல முடியாதுல்ல. உங்க எங்களோட வார்டு போச்சுல, எங்களுக்கு எஸ்சி எஸ்சி வார்டுன்றது நாங்க இழந்துட்டோமே.
நான் அந்த பதவியை விட்ட கூட நான் அந்த பதவி கூட எனக்கு வேணானே. என்ன இங்க பாருங்க, சொல்ற கேளுங்க, இந்த பதவியோட கூட நான் விளைக்கிறேனே.
ஏக்கா பதவி
ஆனா என் மகனுக்கு நான் பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். தயவுசெய்து தயவுசெய்து கெஞ்சி கேட்கிறேன், உங்க வீட்டு பிள்ளையா நினச்சிக்கோங்க. அவனை மட்டும் நான் அந்த என் மகனுக்கு ஒரு காரியத்தை முடிச்சுக்கிறேனே, அது மட்டும் நீ தயவுசெய்து எந்த விலங்கத்துலையும் மாட்டி விடாதங்கண்ணே. உங்க காலை தொட்டு கும்பிடுறேனே.
அப்படி அப்படி இல்லைன்னாக்கா நீங்க பதவி விட்டு விலகுறேன்னு சொல்லி நீங்க ராஜினாமா பண்ணுங்க, வேற வழி இல்லக்கா. அதாவது இது பெரிய மிகப்பெரிய அப்பன்ஸு.
என்ன நான் தான் உங்கள்கிட்ட சாரி கேட்கறது இல்லைண்ணே. என்னை இந்த விஷயத்தை தயவுசெய்து விடுங்க. என்ன மீறி போனது ஒரு ஒரு வருஷம் தானே. நான் அதுக்கு நான் த இனிமேல் எதுலையுமே நிற்கல.
ஏக்கா அது ஒரு வருஷம்.
உங்களுக்கு எழுதி கூட கொடுக்குறேன். இந்த வருஷத்தோட சரி, நான் எந்த எலெக்ஷன் நிற்க மாட்டேனே. எழுதி கூட நான் தரேன். இந்த ஒரு தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேனே. உங்க முன்னாடி எல்லார் முன்னாடியும் வந்து நான் எழுதி கொடுத்துறேன். இதோட சரி, இனிமேல் எந்த எலெக்ஷனும் நிற்க மாட்டேனே. தெரிஞ்சோ தெரியாம தப்பு பண்ணியாச்சு, நான் எந்த எலெக்ஷன் நிற்க மாட்டேனே. எங்கள் வீட்லேயே யாருமே நிற்க மாட்டாங்கண்ணா. நான் எழுதி கொடுக்குறேண்ணா.
சரி சரிங்கக்கா.
இந்த வருஷத்தோட சரிண்ணா. நான் என்ன சொல்றேன்னா, இந்த நீ வர எலெக்ஷனை எதுலையுமே நான் நிற்க மாட்டோண்ணா.
சரிக்கா.
இனிமேல் இந்த நின்னதை நின்று இந்த இது முடிக்க போகிறோம். இந்த கொஞ்சம் கொரோனா நாள் முடிஞ்ச பிறகு நான் இனிமேல் எலெக்ஷன்லேயே நாங்கள் என் குடும்பமே எலெக்ஷன் நிற்காதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்றேனே.
சரிங்கக்கா.
ஏன்னா நான் வந்து என் மகனுக்காக பொண்ணு பார்த்துட்டு இருக்கேன். நாளைக்கு கூட இந்த ஊருக்கு தானே போகிறேன் பொண்ணு பார்க்க.
சரிங்கக்கா.
ஏன்னா நான் வந்து என் மகனுக்கு வந்து காரியத்தை பார்க்கணும். நம்ம அந்த காரியத்தை முடிச்சிட்டோம்னா நாளைக்கு வந்து சம்மந்தக்காரவங்கலேருந்து எல்லாரும் வரும்போது நாளைக்கு வந்து எனக்கு கேவலப்படுத்தக்கூடாதுன்னே தயவுசெய்து நான் சொல்கிறேன்.
ம்
இந்த மீறி மீறி போன அந்த ரெண்டு வருஷம் நான் இதனால எதுவுமே நான் சம்பாதிக்க போல ஒன்றும் இல்லைண்ணே.
இல்லைக்கா இல்லை
என்ன அந்த மக்களுக்கு சோசியல் ஒர்க் செஞ்சிருக்கேன், அவ்வளோதான் நான் பண்ணிட்டு இருக்கேன் நான்.
இல்லைக்கா.
சரியா?
சோ சோசியலு
மீறி போன அந்த ஒரு ரெண்டு வருஷம், இந்த ரெண்டு வருஷம் நான் என்ன அது என்ன செய்யப்படுறது இருக்கிற காரியத்தை செஞ்சு கொடுக்க போறேன் மக்களுக்கு. இனிமேல் எலெக்ஷன்ற பேச்சே எனக்கு வேணானே, நிற்கவே மாட்டேனே. இனிமேல் யார் என் ஏரியாவில் நிற்க சொன்னாலும் நிற்க மாட்டேனே.
ஏ எனக்கு என்னன்னாக்கா இந்த மாதிரி ஒரு தலித்துக்குன்னு சொல்லி ஒதுக்கப்பட்டதுல இந்த மாதிரிலாம் இப்போ செய்கிறாங்களே ஏக்கா.
இத்தாலி நானும் அதே ஜாதி தானே.
இது ஒரு ஏக்கா மதம் மதமே தப்பு தாக்கா.
என்ன மதம் தானே வேற, ஜாதி ஒரே ஜாதினா என்ன?
மதம் உங்களுக்கு
நீங்களும் உங்க ஜாதி நானும் ஒண்ணுதான். நீங்களும் ஆதி திராவிடர் நானும் ஆதி திராவிடர். ஜாதி ஜாதி தானே.
அது எப்படி ஏக்கா சாமி
மதம் யார் வேணாலும் மாறலானே. எத்தனையோ பேர் மதம் இதே ஊர் உலகத்துல எத்தனையோ பேர் நான் ஒன்று ஒன்று சொல்றேன்னா ஊர் உலகத்துல எவ்வளோ பேர் மாறி இருக்காங்க.
ஏக்கா அதெல்லாம் மாறணும்.
ஆனா ஜாதி வந்து மாறலனே.
ஏக்கா அதெல்லாம் மாறணும்.
ஜாதி ஆதி திராவிடர் தான் நானு. நான் வந்து வேற என்னது பிராமணரோ இல்ல நாடாரோ இல்லையேனே.
ஏக்கா
நானும் உங்களுமே ஆதி திராவிடர் தானே.
ஏக்கா இருக்கட்டுக்கா.
ஜாதி அதே ஜாதி தானே நானு.
ஏக்கா நீங்க சாமியார்ட்ட அன்னை அன்னைக்கு வந்து சாமியார் ஏன் பிசின்னு சொல்லி கிறிஸ்தவ பறையனுக்கு ஏன் பிசின்னு சொல்லி மாத்தினா, இந்து பறையருக்கு ஏன் எஸ்சின்னு சொல்லி மாத்தினா?
அது நமக்கு தெரியாது. நம்ம கொள்கை பாடலாம் நமக்கு தெரியாதுனே.
ஏ இல்லை கோல்
நாம வந்து ஜாதி வந்து ஆதி திராவிடர், நம்ம வந்து ரொம்ப தாழ்த்தப்பட்டவங்க. நம்ம வந்து பேக்வேர்டு ஸ்காலர்ஷிப்னு சொல்லுவாங்க, எஸ்சின்னு சொல்லுவாங்க, ஏதோ செட்டில் கிரியேஷன் சொல்லுவாங்கண்ணா.
பேக் பேக் பேக்வேர்ட் கால் கால் பண்றதுக்கு வந்து இந்து பறையன் பள்ளம் அக்கா பள்ளம் பறையன் சக்கிலி என்னன்றது வேற.
இது ரெண்டு தான் சொல்லுவாங்க நமக்கு. நான் ஸ்கூல்ல எல்லாம் நான் எனக்கு வந்து சர்டிஃபிகேட் இருக்குன்னா
கிறிஸ்தவ பறையனுக்கு மாறிக்கிறோம். கிறிஸ்தவ பறையனுக்கு ஏன் வேலை கிடைக்க மாட்டேங்குது, ஏன் பிசின்னு சொல்லி மாத்திடுறேன்?
இப்போ அதுக்கு தானே அவர் போராடிட்டு இருக்காருல்லனே. நான் இப்போ பண்ணி இது பண்றோம்னு சொல்லி நமக்கு சலுகை கிடைக்கணும்னு சொல்லி தானே போராடிட்டு இருக்காங்க.
யார் போறாரா?
ஒரு முதலமைச்சர் போராடிட்டு இருக்காரு, ஆதி திராவிட கிறிஸ்தவங்களுக்கும் உண்டு கொடுக்கணும், எல்லா சலுகையும் கொடுக்கணும்னு சொல்லி கேட்கறாங்களே.
ம்
நான் வந்து அப்பயே மாறி நான் இன்னைக்கு மட்டும் இதுல தானே இருக்கேன், இந்த இதுலயே தான் இருக்கேனே நான்.
சரி.
வேற எதுலயும் நான் போகலண்ணா.
ம்
நான் இன்னைக்கு மட்டும் இதுல தான் என்னைக்கு எண்பத்தாறுல கல்யாணம் முடிச்சு அன்னில இருந்து இன்னைக்கு மட்டும் நான் இங்கே தான் இருக்கேன்.
அக்கா தலையெழுத்து தான் பேசும். அதாவது நீங்க வந்து கல்யாணம் முடிச்சீங்க
நாளைக்கு என்னை செத்தாலும் கிறிஸ்டின் கல்றதுலயோ எங்கேயுமே நான் செத்தா கூட எங்கே பதிக்கிறாங்க கூட நான் பார்க்க போறது இல்லைண்ணா. நான் ஒரு ஒரு குடும்பத்தில் இப்போ மருமையன் வந்துட்டாப்புல மருமையன் வந்துட்டாப்புல ம இப்போ மருமகளை எடுக்க போகிறேன்.
ஏக்கா, அது இல்லக்கா.
இனி வந்து கேவலமான இதை வேலையை இதை செஞ்சிருக்கேன்னு சொல்லி நம்மளை யாரும் தப்பாக பேசிடக்கூடாது.
ஏக்கா
தயவுசெய்து நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நீங்கள் எனக்கு அண்ணனோ யாருன்னு எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல நீ இல்ல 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 நீங்க நீங்க வந்து எப்படி பேசுறீங்கன்னாக்கா, நான் வந்து வாழ்ந்த இடத்துல வந்து நான் இப்படி கன்வெர்ட் ஆகிட்டேன்றீங்க.
உங்களை நான் இது நாள் வரைக்கும் பார்த்தது இல்லைண்ணா.
இப்ப நான் அதுக்கு அதுக்கு தான் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டீங்க. என் பொண்டாட்டி வந்து இந்து இந்து பறையர், நான் கிறிஸ்தவ பறையர்.
ஆ சொல்லுங்கண்ணா. அது தெரியுதுண்ணா, நீங்கள் சொல்லுங்கள்.
ஏன் ஏன் பொண்டாட்டி வந்து என் பக்கம் சேர்ந்துச்சு, இப்போ நேராக சர்ச்சுக்கு போகுது.
ஆ சொல்லுங்கள்.
அந்த அந்த பிள்ளை வந்து இந்து சாமி கும்பிட்ற பிள்ளை, என் பொண்டாட்டி வந்து இங்கே போச்சு கிறிஸ்தவ பறையர் கன்வெர்ட் ஆயிருது.
ஆ
அந்த பிள்ளை போய் எஸ்சின்னு சொல்லி சொ சொல்லுனாக்கா சர்டிஃபிகேட் எல்லாமே வச்சிருக்கோம். நான் வந்து கிறிஸ்டினா போயிட்டா நான் அதுக்காக வேண்டி கிறிஸ்டியன் தான் சொல்லி போராட முடியுமா?
எப்படி எப்படி சொல்கிறீங்கண்ணா?
ஏக்கா என் பொண்டாட்டி வந்து இந்து பறையர், எஸ் எஸ்சி
ஆ சரிண்ணா. அப்போ உங்களை கட்டவும் கிறிஸ்தவ பறையர் ஆயிட்டாங்க அவங்க.
வந்து இங்கே வந்து கிறிஸ்தவ பறையர். என் கூட வந்து என் கூட கிறிஸ்டின்ல கல்யாணம் முடிச்சு நேராக கோயில் தள்ளி போட்டாச்சு.
ம்
சர்டிஃபிகேட்டு எப்படி மாறும்? சர்டிஃபிகேட் மாறாதுல.
என்ன சர்டி சர்டிஃபிகேட் அதுதான் நான் சொல்கிறேனே. என்ன எனக்கு என்னுடைய சர்டிஃபிகேட்ல எனக்கு தானே இருக்குது. நான் வந்து இது பண்ணலண்ணா. என் பேரே என்ன? அது என் பேரை சொல்லுங்கள், முழு பேர் என்ன பேர்?
ஏக்கா உங்க உங்க வரலாறவே எடுத்தாச்சு. நீங்க என்னைக்கு போய்
இல்லை வரலாறு எடுக்கலண்ணே, என் பேரை சொல்லுங்கண்ணா. முழு பேர் என்ன பேருண்ணா?
இந்த ஒரே ஒரு நிமிஷம் அந்த இருக்கு இருக்கு அந்த பேரை நான் பார்த்து சொல்றேன்.
இந்த பேர் தானே என் பேர்.
ஒரே ஒரு நிமிஷம் இருங்க. நான் ஏன்னாக்கா
யார் பக்கத்தில் இருக்காங்களாண்ணே? யார் பக்கத்தில் இருக்காங்களா?
யார் பக்கத்துல இல்லக்கா, நான் வீட்டுக்குள்ள வச்சுட்டு நான் வெளியில வந்துட்டேன்.
ம் இல்லை இல்லை, எங்கேருந்து பேசுகிறீங்கண்ணா?
இந்த ஒரே வீட்டில் தான்க்கா இருக்கேன் நான்.
எங்கேருந்து? சென்மனூரா?
ஏக்கா சென்பனூர்க்கா. இந்த பேரை மட்டும் அவருக்கு கன்வெர்ட் ஆன பேரை மட்டும் அண்ணே.
எங்கண்ணா?
ஏ ஏக்கா என் வீட்டில் என் வீட்டில் தான் நான் இருக்கேன்.
ஏ ம்
நான் வெளியில எல்லாம் எங்கேயும் நின்று பேசுறேன்.
இல்லைண்ணே, எந்த எந்த ஏப்பில் இருக்கீங்கண்ணா?
ஏக்கா செண்பனூர்.
சென்மனூரா? சரி சரி. இன்பராஜ் நானா உங்கள் பேர்?
ஆமாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு
ம்
ரெண்டாயிரத்தி பதினா பதினாறுல நீங்கள் பேர் மாத்திருக்கீங்க. அதாவது கெஜெக்டில் போய் மதுரையில் போய் இதில் போய் மாற்றிருக்கீங்க.
ம் சொல்லுங்கள்.
காசுனா பரிமளான்னு சொல்லி ஏதோ ஒன்று மாற்றிருக்கீங்க.
இல்லையே,
ஏக்கா அந்த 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 கெஜெக்டரவே நான் வாங்கியிருக்கேன், அந்த புக்கவே வாங்கியிருக்கேன்.
அதுதானே காசினால் பரிமளான்றது என்ன பார்த்திருக்கேன். என் பேர் என்ன?
இது என்ன இது என்ன என்னன்னு பேர் பேர் கிறிஸ்தவ பறையர்னு சொல்லியிருக்கா.
இந்த பேராக தானே இருக்கு அந்த பேர்.
இது என்னன்னு வாசி.
Thirumathi M Kanima Parimalam, who wife of Thiru M Rathina born Rathinam, born on twenty sixth February nineteen sixty eight, native district Dindigul,
இந்த ஒரே ஒரு இருக்கா இங்கிலீஷில் போட்டிருக்கேன், அதனால தான் கன்ஃபியூஸாக இருக்கு. இந்த கேளுங்க.
residing at number நாற்பத்தி நாலு டிவைடட் பை நூற்றி முப்பது A two Indira Nagar, Kodaikanal, post of taluk Dindigul ஆறு ரெண்டு நாலு ஒன்று ஜீரோ நாலு, has converted to Hinduism with the name of Parimala on tenth September two thousand sixteen.
ம் என்னண்ணே அதான் சொல்கிறேன்.
சரிங்களாக்கா?
நான் இப்போ என் பேர் வந்து முழு பேர் வந்து காசு நாள் பரிமுலாண்ணே.
ஆ
அதை வந்து நான் மாற்றி இப்போ இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கனால நான் நான் அப்பயே இது பண்ணிட்டனால அது எனக்கு வந்து மாற்ற தெரியாதனால நான் ஆதீனத்தில் இருந்தனாலண்ணே.
சரி, ரைட்டு. அதெல்லாம் பண்ணிக்க. ஆனால் சர்டிஃபிகேட் உங்க உங்களுக்கு சாதி சான்றிதழ் இருக்கான்றது எங்களோட கேள்வி. நீங்கள் இதெல்லாம் மாற்றிருக்கீங்க, நீங்கள் வந்து இதெல்லாம் கெசைட்லாம் மாற்றிருக்கீங்க, அதெல்லாம் ஒரு ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்குன்னு சாதி சான்றிதழ் இருக்கா? நீங்கள் எப்படி போனீங்க? இப்போ தாசில்தாரும் சேர்ந்து உள்ளே போக போகிறாரு,
என்னண்ணே?
தாசில்தாரும் சேர்ந்து உள்ளே போக போகிறாரு அவர் சர்டிஃபிகேட். ஆனால் அவர் வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு எனக்கு, நான் இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கொடுக்கல, எனக்கு இந்த மாதிரி இல்லைன்னு.
ம் ஏன்னா நான் அந்த சர்டிஃபிகேட் வச்சே நான் நிற்கலண்ணே.
தே
நான் நின்னது வந்து எனக்கு வந்து இந்த கெஜெட்டில் மாற்றி வந்தனால உள்ளாட்சி தேர்தலுக்கு மட்டும் நிற்கலான்னு சொல்லி விஓ சர்டிஃபிகேட் எழுதி கொடுத்ததை வச்சு தானே நான் நின்னேன்.
இல்லை இல்லை தேர்தல் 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 ஆணையரும் இதுக்கு வந்து இப்போ விளக்கம் கொடுக்க போறாரு.
சரி, இதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணாதீங்கண்ணே தயவுசெய்து. அதை சொல்லி நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்ந்து நான் எழுதி கொடுத்துறேனே. இந்த கொரோனா நாள் நின்றுட்டு நான் நின்று நின்றுட்டேனே. நீ வர வருஷங்களில் காலங்களில் நான் நிற்க போகிறது இல்லைண்ணே.
இல்லை வர்ற வருஷம் காலங்கள் இப்போ இப்போ தானேக்கா ரெண்டு வருஷம் ஆகுது, அது எப்படி வர்ற வருஷம் காலங்கள் சொல்லி நம்ம எப்படி பேசணும்?
மூணு வருஷம் ஆயிடுச்சுலண்ணே, முதலமைச்சர் இதாகிடுச்சுலண்ணே, மூணு வருஷம் ஆயிடுச்சுலண்ணே. இது நாலு வருஷம் தானே இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிஞ்சிரும்லண்ணே.
இல்லை இந்த மாதிரிலாம் திமுகவில் ஏமாற்றுவாங்கன்ற அளவுக்கு இல்லை, இப்படிலாம் திமுகவிலையும் ஏமாத்துவாங்களா? பிஜேபியை காட்டிலையும் திமுகவிலையும் இந்த மாதிரி வேலை செய்வாங்க எப்படிக்கா?
நாலு வருஷம் கணக்கு தானே எப்பயுமே எலெக்ஷன் இது. அஞ்சு வருஷம்லாம் இல்லைல்லண்ணா.
இல்லைக்கா அஞ்சு வருஷம் தான், அஞ்சு வருஷத்துல ஆறு மாசத்துல வந்து டம்மி ஆயிரும்.
அஞ்சு வருஷம் நிற்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ என்ன இவருக்கு முன்னாடி நின்றுனால முதலமைச்சர் வந்துட்டனால அவர் இது ஆகும்போது நமக்கு இது பண்ணி விட்டுருவாங்களே, யாரையும் நிற்க விட மாட்டாங்கல்லண்ணே.
இல்லை உங்களை திமுகவில் தான் இந்த மாதிரி வலியுறுத்தினாங்களாங்க, இந்த மாதிரிலாம் செய்ய சொன்னாங்களோ?
இல்லைண்ணே, அவங்கெல்லாம் சொல்லணே, நானா விருப்பப்பட்டு நின்னது தானே, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைண்ணே.
அப்போ அப்போ ஏதோ காசு கொடுத்து உங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க.
ஐயோ, ஒரு ரூபா கூட நான் யாருக்கும் கொடுக்கலண்ணா, சத்தியமாக சொல்கிறேண்ணே.
அது எப்படிக்கு அது எப்படிக்கா கூட்டு?
என் பிள்ளைங்க மேலே எங்கள் வீட்டுக்கார் மேலே உண்மையாலுமே நான் சொல்கிறேன், யாருக்கும் நான் பத்து காசு கொடுக்கல. ஏரியாக்குள்ளேயும் காசு நான் கொடுக்கலண்ணா.
ம்
ஏரியாவில் நான் வந்து அந்த அளவுக்கு எல்லாருக்கும் நல்லது செஞ்சனால என்கிட்ட யாருமே காசு வாங்க மாட்டேன்ட்டாங்கண்ணா.
ஏக்கா அவங்க காசு வாங்க மாட்டாங்க.
சால்வை மட்டும் தான் நான் பொத்தி விட்டேன் ஒவ்வொருத்தருக்கும்.
சீட்டு சீட்டு எப்படி கொடுத்தாங்க?
சீட்டுக்கு நல்லா காசே கொடுக்கலண்ணா. அந்த நாலாயிரரூவா நான் நானும் நாலாயிரரூவா போய் கட்டுவோம் பாருங்க அந்த இதுக்கு, இந்த அந்த என்னது பூத்து அந்த இதுக்கு போய் கட்டுவோம்லண்ணே சீட்டுக்கு.
சீட்டு எதுக்கு? ம்
அந்த சீட்டு மட்டும் வாங்குவோம்ல இவங்க உங்களுக்குன்னு சொல்லி எத்தனை பேர் வந்து டெபாசிட் கட்ட சொல்லுவாங்கல்லண்ணே.
ம் ஏக்கா இது வந்து ஆண்டி கிண்டி யாருமே எடுக்க மாட்டேன்ட்டாங்க, அந்த கையில் எடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஏன் சரிண்ணா. சரி அண்ணா, நீங்கள் உங்கள் தங்கச்சியா நினச்சிக்கோங்க.
நல்லா கேட்டுக்க. எங்க இல்லை உங்க எங்க எங்க ஏரியாக்காக வீரையா வீரையா முதல் கொண்டு தா இவரு ஆண்டி முதல் கொண்டு இதை நான் கையில் எடுக்க மாட்டேன்.
நான் தங்கச்சியா இல்லை உங்கள் பிள்ளையான்னு எனக்கு தெரியாது. எங்கள் அக்கா வீட்டில் தான் அக்கா பொண்ணுங்க கல்யாணம் முடிச்சிருக்காங்க பாருங்க. யார் எங்கே நிவேதா கல்யாணம் முடிச்சிருக்கலண்ணே, சென்மனூரில் நிவேதா.
யாருக்கா
கோடை ஸ்கூலில் எங்கள் அக்கா மகன் வேலை செய்கிறா பிள்ளையில சுதர்சன்.
தெரியலையாக்கா?
அங்கே மேல் மேற்கில் வீ கல்யாணம் முடிச்சிருக்காங்களே அக்கா மக நிவேதான்னு அங்கே இருக்காங்கல்ல, மோகன் வீட்டுக்கு பின்னாடி அங்கே மேலண்ணே.
ம்
அந்த என்ன இதுன்னு அவர் கூட இது ஆசாரியா இருப்பார்.
ஆசாரியா இருப்பாராக்கா?
ஆமாண்ணா, ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க அவங்களுக்கு. அந்த அந்த அண்ணா உங்களுக்கு
ஆ
மேட்லண்ணே அந்த இப்போ கூட அந்த ஒரு அவங்க அவங்க இடமெல்லாம் விற்றாங்கல்ல ஒரு அக்கா, அவங்க அந்த அவங்க வீட்டு சாவங்களுக்குள்ள முன்னாடி நடந்துச்சு ஒரு வீடு
சுவேதான் சுவேதான்னு சொல்லி ஏதோ கே
மேலண்ணா. நிவேதா நிவேதா நிவேதா
ஏதோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
கோடி ஸ்கூல்ல எங்க மாமா வேலை செஞ்சார் பாருங்க,
ஆ
தெரியுமா?
தெரியல
சேவியர்.
தெரியலையாக்கா.
அவங்க எங்க மக மாமா மகனுக்கு வந்து அந்த பொண்ணை தான் கட்டியிருப்பாங்க. செங்குந்தூர்ல தான் கல்யாணம் முடிச்சிருக்கோம்.
சரிக்கா.
அந்த மேட்ல மோகன் கவுன்சிலர் இருக்காப்புல
ஆமாம்.
அங்கண்ணே.
இப்போ மோகனோட ரெக்கார்ட்லாம் உங்களுக்கு அனுப்பிவிட்றேன். இப்போ மோகனுக்கும் உங்களுக்கும் சேர்த்தே வால் போஸ்ட் அடிக்கலாம்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி ஏனே ஏனே ப்ளீஸ்ண்ணே, நான் உங்கள் காலில் விழுந்து கேட்குறேன் ஏனே தயவு செய்து. ஏன்னா எங்கள் வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை, அவருக்கு இப்போ திருத்துப்புன்னு ஏழையில் உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சு இவருக்கு.
இல்லைக்கா, ஒரு எஸ்சிக்கு ஒரு எஸ்சிக்குன்னு ஒதுக்கப்பட்டதை இப்போ எனக்கு
சரி விடுங்க, நான் எஸ்சின்னு இருந்தேனே, நானும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தானே. ஏனே ஏனே என்னைய அப்படி இருக்க?
ஏக்கா ஆதி திராவிடர்ல இருக்கட்டுக்கா.
எஸ்சி இல்லை எஸ்சி இல்லை, நானும் தாழ்த்தப்பட்ட புள்ள தானே.
இப்போ ஒன்றும் இல்லை, ஆதி திராவிடருக்கு ஒதுக்கப்பட்டதே கொடைக்கானல் நகரமே. நகரத்திலேயே வந்து மாயக்கண்ணை வந்திருக்காங்க. மாயக்கண்ணை மேலே கேஸ் போட்டிருக்கோம்.
அது ஆதி திராவிட தானே, நானும் ஆதி திராவிட மாதம் தானே மாறி இருக்கேன்.
மா
என்னானே இல்லை, வேற என்னானே தப்பு பண்ணியிருக்கேன், வேற வேறு எதுவுமே இல்லை நானே.
இல்லைக்கா, மாயக்கண்ணை மேலே கேஸ் நடக்குது தெரியுமா? ஏக்கா மாயக்கண்ணை மேலே கேஸ் நடக்குது தெரியுமா?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுண்ணா, எனக்கு அதெல்லாம் தெரியாதுண்ணா.
மாயக்கண்ணு மாயக்கண்ணை மேலே கேஸ் போட்டிருக்கோம்.
ஏன்னா எனக்கு அதெல்லாம் பற்றி தெரியாதுண்ணா.
ஆதி ஆதி திராவிடருக்கு ஒதுக்கப்பட்டதை நீ எப்படி வந்து ஒய் சேர்மேனா போடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கு ஒரு வழக்கு போட்டிருக்கோம். இதுக்கு பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனால் நீங்களும் இந்த மாதிரி போர்ஜரி பண்ணிருக்கீங்கன்றது நம்ம வந்து தகவல் உரிமை சட்டத்தில் கேட்குறோம். எந்தெந்த இருபத்தி நாலு வார்டில் எந்தெந்த வார்டில் யார் யார் என்னென்ன பண்ணியிருக்கா, என்னென்ன நடக்குதுன்றது இப்போ நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விட்றேன்.
ஆ
போட்டு விட்டு மோகன் என்னென்ன பண்ணியிருக்காரு, அதே மாதிரி இருபத்தி நாலு வார்டுலையும் என்னென்ன
அது நான் பார்த்துட்டேன். நீங்கள் அன்றைக்கே அந்த போட்டீங்களே மோ மோகன் இது போட்டு வா வாசித்து பார்த்தேன் நான்.
இதெல்லாம் பார்த்தீங்க. நேற்று கூட ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ நாங்கள் வந்து திங்க திங்கக்கிழமை காலைல திங்கக்கிழமை திங்கக்கிழமை காலைல வந்து பதவி விலக சொல்லி உங்களை வலியுறுத்துறதுக்காக வேண்டி நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
சரி ஏன்னா என்னை தயவு செய்து உங்கள் பிள்ளையா நினச்சிக்கோங்க, என்னை இதை விட்டுருங்க.
அதாவது யாருமே சப்போர்ட் பண்ணீங்க, யாரோ ராஜான்னு சொல்கிறீங்க, யார் ராஜான்றது எனக்கெல்லாம் தெரியாது
ஆ ம் அப்போ உங்களுக்கு யாருன்னு இந்த நியூஸு கொடுத்தது யாருண்ணா?
உண்மையாலுமே. ஏக்கா நான் நான் கேள்வி கேட்கலாக்கா? நான்
சரி ஏனே சரி விடுங்க, நான் நல்லது காரியம் இவரு வேறு எதையே நான் மாற்றி ஏமாற்றி இது பண்ணியிருந்தா பரவாயில்ல. நான் வந்து நல்ல காரியத்துக்காக தான் நின்று நல்லதே செஞ்சுருக்கேன்.
சாதியவே சாதியவே மாத்திருக்கீங்களே, ஜா ஜாதியவே மா
ஆ ஜாதியை மாற்றலேன்னு ஜாதி நான் ஆதி திராவிடர் தானே, என்னன்னு நீங்கள் ஒன்றும் புரிஞ்சுக்க மாட்டேன்றீங்க.
அது எப்படி ஆதி திராவிடர் சொல்லுவீங்க? கிறிஸ்தவ பறையராக இருந்துட்டு எப்படி நீங்கள் ஆதி திராவிடரா நீங்கள் எப்படி மாறினீங்க? உங்களுக்கு என்ன சர்டிஃபிகேட் இருக்கட்டும்.
சரி ஆதி திராவிடர் தானே என் சர்டிஃபிகேட்ல இருக்கு. நான் வந்து கிறிஸ்தவ பயிர்னா ஆதி திராவிடர் தானே நான், எஸ்சி தானே நான்.
ஏக்கா உங்கள் ஸ்கூல் ஏக்கா உங்கள் ஸ்கூல் சர்டிஃபிகேட்லேருந்து எடுத்தாச்சு. நான் உன் ஆதாரம் காட்டுறேன்.
எத்தாச்சும் அது எஸ்சி தானே இருக்கு. நான் என்னன்னு வேறு என்னன்னே இருக்கு.
இல்லை
நான் வந்து கெஜெட்ல மாறினா அது உரிமை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ரிஜெக்ட் கெஜெட்டில் மாற்றினாக்க அது எப்படி?
ஆ தானே நான் இது பண்ணி நின்னேன், வேற ஒன்றும் இல்லை.
நான் கிறிஸ்தவ புறையனா இருக்கேன், நாளைக்கு மாற்றி கொடுக்க சொல்லுங்க. நீங்கள் உங்கள் இதுலேயே சொல்லுங்க. நான் கிறிஸ்தவ புறைய எனக்கு பிசின்னு இருக்கு, எனக்கு மாற்றி கொடுக்க சொல்லுங்க.
என்னதுண்ணா? ம்
எனக்கு வந்து எஸ்சின்னு சொல்லி
ஆமாம், நீங்கள் வந்து இந்து இதில் வந்து ஆதீனத்தில் வந்து நீங்கள் மாறுங்க, மாறினா உங்களுக்கு மாற்றி தராங்கல்ல.
ஆயு சரி ஆயுதத்தில் நான் மாறிடுறேன்.
நான் இந்து ஆதீனத்தில் போய் மாறி நான் முழுமையாக வந்து இந்துல ஏற்றுக்கிறேன்னு சொல்லி நான் மாறி அந்த இதில் போய் இதில் என்னது என்னென்னமோ பண்ணாங்க.
நாளைக்கு மதுரை மதுரைக்கு சரி நான்
அதெல்லாம் பண்ணி என்னை வந்து முழுமையாக ஏற்றுக்கிட்ட சொன்னாங்க.
சரி என்ன வேணாலும் பண்ணட்டும்.
ஏற்றுக்கிட்ட பிறகு தான் நான் இது பண்ணேன்.
அப்போ பிஜேபிக்காரன் இந்த மாதிரி வேலை பார்க்குறானா? இதுதான் என்னுடைய கேள்வி. பிஜேபிக்காரன் இந்த மாதிரி வேலை பார்க்குறானா இல்லை திமுகவில் வேலை பார்க்குறாங்களான்றது என்னுடைய கேள்வி. இப்போ நான் வந்து என்னுடைய நான் வந்து ஆர்சி கிறிஸ்தவன், எனக்கு பிசின்னு சொல்லி பிசின்னு சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட் இருக்கு.
ஏன்னா பிஜிக்கு நான் எனக்கு யாரும் இது பண்ணலனே, நான்லாம் யாருக்கும் பத்து காசு கொடுக்கலனே இன்பராஜ், நான் நான் யாருக்கு பத்து காசு கொடுக்கலண்ணா, சரியா?
எனக்கு இல்லை ஏதோ ஒன்று நடந்திருக்கு. எப்படி வந்து உங்களுக்கு பிசின்னு சொல்லி கொடுத்தேன், அதுக்காக வேண்டி நேராக வந்து பிறந்த மக்கள் பூரா வந்து நேராக தாய்மண்ணுக்கு திரும்பி வர்றாங்கன்னு சொல்லி இப்போ பிஜேபிக்காரன் வேலை பார்க்குறானா இல்லை இப்போ திமுகவில் வேலை பார்க்குறாங்களோ? நம்ம ஏடிஎம்கேவே குறை சொல்லிக்கிட்டு இருக்கோம். இதில்
இல்லைண்ணே, நான் அப்படிலாம் நான் பண்ணலைண்ணே. நான்லாம் ஏன்னா அப்படின்னா ஏரியாவில் இப்போ வந்து நிறைய பேர் கிறிஸ்டின் பேர்களை வச்சு வீட்டுக்கார சர்டிஃபிகேட் வச்சு தான் வாங்கியிருக்காங்க. இப்போ என் கூடயே நின்னது அந்த பொண்ணு வந்து பாத்திமா சாரான்ற ஒரு பொண்ணு நின்றுச்சு எலெக்ஷனில்.
ம் ம்
பாத்திமா சாரா, அவங்க அப்பா வந்து கிறிஸ்டின்னு, அவங்க அம்மா ரெஜினா மேரி கிறிஸ்டின்னு.
ம்
அப்போ அந்த பிள்ளைக்கு எப்படி எஸ்சி சர்டிஃபிகேட் கிடச்சிச்சு?
ஆ இது நமக்கு நீங்கள் அந்த மாதிரி சொன்னீங்கன்னாக்க நம்ம கேள்வி கேட்கலாம்.
ஆ அப்போ அதுக்கு எப்படி கிடச்சிச்சு? அதை நீங்கள் கேட்டு பாருங்க.
இல்லை ஐயோ அதை கேட்குறேன், நீ
அப்போ அவங்க வீட்டுக்கார பேர் போட்டு தானே அந்த பிள்ளைக்கு அதை கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்க வீட்டுக்கார சர்டிஃபிகேட் வச்சு தானே அது வாங்கியிருக்கு.
அப்படி வாங்க முடியாது. வீட்டுக்கார சர்டிஃபிகேட்டை வச்சு வாங்கவே முடியாது.
ஆ அவங்க அப்பா பேர் இல்லை அதில்.
வாங்க ஏக்கா வாங்க முடியாதுக்கா.
அது அது வேணாம், அது வாங்கி அதை பாரி பாருங்க. ஏன்னா எடுத்து நின்ன பொண்ணு அந்த பொண்ணு, அது பேரே பாத்திமா சாரா.
ஏக்கா அதாவது அந்த அந்த மாதிரி வாங்க முடியாது. இது இது வந்து தாசில்தார் முதற்கொண்டு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட காலகட்டத்தில் நிற்பாங்க.
சொல்றது கேளுங்கண்ணா, நான் சொல்றேன் ஒரு தப்பா இல்லை, நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இப்போ என்னை ஏற்று நின்னுன்னா அந்த பொண்ணு தான். அப்போ ஏற்று நின்று அது பேர் பாத்திமா சாரான்னு போட்டிருக்கு. ம் அவங்க அப்பா பேர் வந்து மொதல் வந்து அவர் பேர் ரத்னம், ரெண்டாவது வீட்டுக்கார பேர் பேர் தெய்வேந்திரன், அவரு கிறிஸ்டின்னு.
ஆ ம் ம்
அப்போ அவங்க அப்பா பேர் போட்டு அவருக்கு சர்டிஃபிகேட். அப்போ இந்து தானான்னு இப்போ எல்லாரும் அவங்க வீட்டில் எல்லாருமே கிறிஸ்டின், ரெஜினா அக்கா வீட்டில் எல்லாருமே கிறிஸ்டின்.
ம்
ஆ யோசித்து பாருங்க.
ஏக்கா அப்படி அப்படி பண்ண முடியாது. நான் யோசிக்கிறதுக்கெல்லாம் வழி இல்லை. அதாவது உங்க வீட்டுக்கார் வந்து கிறிஸ்டினா இருந்தா கிறிஸ்டின் படி தான் வரும். நீங்க நீங்க இந்துல கன்வெர்ட் ஆயிருந்தா உங்க சர்டிஃபிகேட்டு எனக்கு பொருந்தாது. ஏன்னா என் பிள்ளைகளுக்கு வந்து உங்க சர்டிஃபிகேட்டோ ஏதோ ஒன்று பொருந்தும்.
எதுனா எங்க வீட்டுக்காரர் வந்து இந்து தானே, அதனால அவர் இந்துனால அவருக்கு எல்லாமே இந்துல தானே அவங்க இருக்காங்க, பரம்பரை இந்து அவங்க.
அக்கா ஜெயலலிதா இல்ல அவங்க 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 இந்துல இருந்தாலும்
அதனால நானும் அவரோட சேர்ந்து நான் இந்துல மாறி இன்னைக்கு மட்டும் இந்துல தானே இருக்கேன்.
ஏக்கா ஏக்கா அது அது இல்லை.
போங்கண்ணா, என்னை விடுங்கண்ணா, சரி விடுங்க, என் லைஃப் இதோட முடியணும்னு இருந்தா முடியட்டும்ண்ணா, விடுங்கண்ணா, என்ன வேணாலும் பண்ணுங்கண்ணா. நான் மேலே இதுக்கு மேலே எதுவுமே சொல்ற மாதிரி இல்லைண்ணா.
சரிக்கா
ஏன்னா நான் எவ்வளவோ கெஞ்சிட்டேன், இதுக்கு மேலே நான் என்ன செய்ய?
சரிக்கா
நீங்களும் என்னுடைய சொந்தமாக தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு யாரும் தெரியல உங்களை, நான் பார்க்கல ஒன்றும்.
ஆ சரிக்கா.
இன்பராஜ் நேற்று கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்கு அந்த செங்கன்னூர்ல எல்லாருமே இந்த ஊழல் கட்டியிருக்காங்களானே, ரெக்கி
ஆ
ரெக்கி அவங்க
ஆமாக்கா.
அவங்களாம் எங்களுக்கு சொந்தம் தான். அவங்க வீட்டில் தான் நான் இது பண்ணி கல்யாணம் முடிச்சு நாங்கள் அங்கே தான் எங்களை எல்லாமே அவர் தான் முடிச்சு வச்சார் அந்த அப்பா மாரியாப்பா.
சரிக்கா. ஆ
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து என்னைய அதோட வேணான்னு சொல்லி இவரை கூட்டி விரட்டிட்டாங்க. அன்னைக்கு ஆனால் அன்னைக்கு அவர் தான் எனக்கு ஆதரவு கொடுத்தாரு.
இல்லை சொல்றது பூரா இல்லை சொல்றது பூரா கிறிஸ்டின் பேரா சொல்றீங்க.
அந்த மாதிரியா தான் கொடுத்தாரு.
ஆனா இப்போ பேரு சாதி சான்றிதழ் மட்டும் இந்துன்னு சொல்லி ஏதோ ஒரு நீங்க ஏதோ ஒரு தவறு பண்ணிருக்கீங்க.
இல்லை எனக்கு ஆதரவு கொடுத்தது அந்த கென்னடி.
அந்த அந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு தவறு பண்ணி
இல்லை தவறே நான் பண்ணவே இல்லைண்ணா. ஆனா தயவுசெய்து நான் சொல்றேன், நான் அன்னைக்கு நான் சொல்றேன், நான் தவறே நான் பண்ணலண்ணா.
உங்களுக்கு உங்களுக்கு ஏக்கா உங்களுக்கு ப
என் வீட்டுக்காரர் என்னைக்கு கை பிடிச்சனோ, இன்னைக்கு ஐம்பத்தி நாலு வயசு எனக்கு ஆகுது. இன்னைக்கு மட்டும் நான் இந்த தவறு வேற எந்த இதுக்கு நான் பண்ணலன்னு அதே ஏரியால கேட்டு பாருங்க.
உங்க உங்களுக்கு பதிஞ்சு கொடுத்த அதிகாரியும் இவங்களும் பதில் சொல்லியே ஆகணும். உங்களுக்கு எப்படி சாதி சான்றிதழ் கொடுத்தாங்க, சாதி சான்றிதழ் கொடுக்கலன்னு சொல்லி நமக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு அன்னைக்கு தேர்தல் அதிகாரி யாருன்றத
ஏன்னா எனக்கு வந்து அது கொடுக்கல, எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கலண்ணே. எனக்கு வந்து விவோ அவரு வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு நிக்கலாம் இல்லை மாறி இருக்கனாலன்னு சொல்லி எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்கண்ணே. அதை வச்சாலே என்ன நின்னேன் போதுமா?
சரிங்க. அதே மாதிரி அதே மாதிரி நாளைக்கு நான் போய் சர்டிஃபிகேட் இப்போ இப்போ உள்ள வீடியோ கேட்பேன். அன்னைக்கு நீ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு அதே மாதிரி இன்னைக்கு சர்டிஃபிகேட் கொடுறான்னு சொல்லி நான் கேட்பேன்.
நீங்க கெஜெட்ல மாறி போய் கேளுங்க.
கெச கெச ரைட்டு, நான் அதையும் தூக்கிட்டு வரேன்.
ஆ உங்க கெஜெட்ல நீங்க மாறி நீங்க மாறி நீங்க ஆதீனத்துல மாறி மனப்பூர்வமா ஏத்துக்கங்கண்ணா.
கெசட்டில் மாறின மாதிரியும் இது பூரா பி பிஜேபி வேலை பார்க்குதுன்னு நினைக்கிறேன்.
என்ன என்னங்க?
இது பூரா பிஜேபி வேலை பார்த்து இந்த மாதிரிலாம் நிற்கலாம்னு சொல்லி தகவல் கொடுக்குறாங்கன்னு சொல்லி
ஆ இல்லை இல்லைண்ணா, அப்படிலாம் இல்லைண்ணா. சே சே அப்படி மட்டும் நினைக்காதீங்க.
பிஜே. ஆனால் திமுகவில் உங்களுக்கு சீட்டு அதே மாதிரி இப்போ இப்போ இது இந்த சப்போர்ட்லாம் பண்ணிருக்காங்கன்னா இப்போ திமுகவுக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கா என்னன்றதை நம்ம கோணத்தில் தான் நம்ம பார்க்கணும்.
ஆ இல்லைண்ணா.
சரிங்கக்கா, சரிங்கக்கா, நான் என்னன்னு பார்க்குறேன்.
ம் சரிண்ணா. ஆ சரி, இதான் உங்கள் நம்பரா?
ஆமாக்கா,
ஆ சரிண்ணா.
சரிக்கா.
சரி, எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரிங்கக்கா.
ஆ சரிண்ணா.